Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்க, ஸோ என்னென்ன பதவிகள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க, ஸோ அந்த பதவிகளுக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், கடிதங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் பணியிடங்கள் எங்கெங்கே, அதுக்கடுத்த தேர்வு மையங்கள் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஸோ அதற்கான கட்டணம் எவ்வளவு, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி எண்ணிக்கை போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவாக தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எங்கிருந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா central ware housing corporation. So இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷன் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்து பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, அம்பத்தூர், சிதம்பரம், குரோம்பேட்டை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, ஓசூர், கும்பகோணம், மாதவரம், மதுரை, மன்னார்குடி, மூலப்பாளையம், நாகர்கோயில், ராயபுரம், சிங்கநல்லூர், தாம்பரம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருச்சி, உடுமலைப்பேட்டை, விருதுநகர், விருகம்பாக்கம், கல்மண்டபம். பல்வேறு இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு. தேர்வு மையங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து எங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர்வு மையங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி, வேலூர் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தேர்வு மையங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண விரும்பினால் ஸோ இந்த பேஜுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த பேஜுடைய லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த பேஜுக்கு வருவீங்க. ஸோ இதில் போயிட்டு இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள், click here to apply online கொடுத்துருக்காங்க பாருங்களா. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம்.
Central Warehousing Corporation management trainee general நாற்பது கடிதங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா அறுபதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம், இருபத்தெட்டு வயது வந்து கொடுத்துருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனி டெக்னிக்கல் பதிமூன்று வேகன்சி, சேலரி பார்த்தீங்கன்னா அறுபதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம், இருபத்தெட்டு வயது வந்து கொடுத்துருக்காங்க. அக்கௌண்டண்ட்டு ஒன்பது கடிதங்கள், சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம், முப்பது வயது வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரண்டன்ட் ஜென்ரல் இருபத்தி ரெண்டு கடிதங்கள், சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம், முப்பது வயது. ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எண்பத்தோரு கடிதங்கள், சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்று மூணாயிரம் வரைக்கும், இருபத்தெட்டு வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் ட்ரைவ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரண்டன்ட் ஜென்ரல் எஸ்ஆர்டி என்இ இரண்டு வேகன்சி, சேலரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தனாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம், முப்பது வயது வந்து கொடுத்துருக்காங்க. Junior technical assistant S R D N E பத்து கடிதங்கள், சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரம், இருபத்தெட்டு வயது வந்து கொடுத்துருக்காங்க. Junior technical assistant S R D U T of Ladakh இரண்டு கடிதங்கள், சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்று மூணாயிரம், இருபத்தெட்டு வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா online test plus document verification, அதை தொடர்ந்து இன்டர்வியூ. இது பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்கு, management trainee general, management trainee technical, accountant, superintendent general. So இதற்கு பார்த்தீங்கன்னா online test plus document verification, அதனை தொடர்ந்து இன்டர்வியூ. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா online test plus document verification. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா superintendent general S R D N E online test, document verification, interview. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா junior technical assistant S R D N E, junior technical assistant S R D U T of Ladakh பார்த்தீங்கன்னா online test plus document verification. So விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா management trainee general degree with first class master of business administration, specialisation பார்த்தீங்கன்னா personnel management or human resource or industrial relation or marketing management or supply chain management. Experience தேவையில்லை. Management training technical first class post graduate degree in agriculture with entomology or microbiology or biochemistry or first class post graduate in biochemistry or zoology. இதற்கு அனுபவம் தேவையில்லை.
ப்ரிஃபரன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. Accountant BCom, B A commerce, C A or cost and works accountant or S A S accountants of the Indian Audit and Accounts Department, three years experience இருக்கணும். Superintendent General, post graduate degree in any discipline, experience தேவையில்லை. Junior Technical Assistant, degree in agriculture or a degree with zoology, chemistry or bio chemistry as one of the subjects, அனுபவம் தேவையில்லை. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா Superintendent General S R D N E, post graduate degree in any discipline, experience தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Junior Technical Assistant S R D N E, degree in agriculture or a degree with zoology, chemistry or bio chemistry as one of the subjects, அனுபவம் தேவையில்லை. Junior Technical Assistant S R D U T of Ladakh, degree agriculture or a degree with zoology, chemistry or bio chemistry as one of the subjects, அனுபவம் தேவையில்லை. அதுக்கடுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸும் ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதர கேட்டகரிக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா S C, S T, P W B D, ex service man and women candidates பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. அதர்ஸ் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா belonging to unreserved U R, E W S and O B C கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து முந்நூற்று ஐம்பது ரூபாய். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நம்ம மருத்துவ வேலைவாய்ப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.